ஆறுபடையப்ப தமிழ் கடவுள் முருகனுக்கு மாலை போட்டா உடல்ல தெரிகிற பத்து மாற்றங்கள். தமிழ் கடவுள் அப்படின்னு நம்ம அவருடைய பெயரை, யா வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, ஞானவேல் முருகா, கந்தவேல் முருகா, கந்தா கடம்பா, கதிர்வேலா, இடும்பா, ஐயனே, ஈசனின் மைந்தனே, வள்ளி தெய்வானை தெய்வமே, எம்பெருமானே, தமிழ்கடவுள் முருகனே, திருச்செந்தூர் முருகனே, திருப்பரங்குன்றம் முருகனே, திருத்தணி முருகனே, பழமுதிர்ச்சோலை முருகனே, சிவன்மலை ஐயனே அப்படின்னு இந்த அறுபடை வீட்டையும் அடைக்காலம் தமிழ்கடவுள் எம்பெருமான் முருகனே அப்படிங்கிற மாதிரி அவருடைய பெயரை சொல்லும் போதே உடல்ல மாற்றம் தெரியும். இது எல்லாரும் உணர்ந்ததுதான். ஆனா இருந்தாலும் அந்த முருக பக்தர்கள் மாலை விடுவோம், அவருக்கு அவரையே நினைச்சு அவரையே சுமப்போம். அந்த நாட்கள்ல உடல்ல தெரிகிற பத்து மாற்றங்கள் தான் இன்னைக்கு நான் அறிஞ்ச என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முதல் மாற்றம் என்ன அப்படின்னா, முருகனை சுமந்தான், முருகனை மாலை போட்டு நாம இருந்தோம் அப்படின்னா முதல் மாற்றம் நம்மளுடைய குல தெய்வத்தோட அருள் நமக்கு கிடைக்கப்படும். முருகனுக்கு ஒரு முப்பது நாள் மாலை போடுறேங்க, நாற்பத்தோரு நாள் மாலை போடுறேன், நாற்பத்தெட்டு நாள் மாலை போடுறேன், பாத யாத்திரை நான் நடந்து போறேன். அப்ப நான் போட்ட நாள்ல இருந்து அந்த முருகனை சந்திக்கிற அவருடைய தரிசனத்தை நான் பார்க்கறதுக்குள்ளேயே எனக்கு என்னுடைய குலதெய்வத்தை நான் சந்திச்சிருவேன். குலதெய்வம் என்னைய பார்த்துரும், குலதெய்வத்தை நான் உணர்ந்துருவேன், குலதெய்வத்தோட தரிசனம் என் வீட்டுக்கு கிடைச்சிடும். சத்தியமா நடக்கும், எல்லாருக்கும் நடக்கும். இதுதான் முதல் மாற்றம், பெரும் மாற்றம், சக்தி வாய்ந்த மாற்றம். சரிங்க, இரண்டாவது மாற்றம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய உடல் இருக்குல்ல, நம்மளுடைய உடல்ல வலிமை, புத்துணர்ச்சி, எப்ப அதாவது நல்ல ஒரு அருவியில போய் நல்லா குளிச்சுட்டு மனசுல எந்த ஒரு கவலை இல்லாம அழகா ஒரு குழந்தை போல நம்மை மாற்றி நமக்கு அமைச்சு கொடுப்பாரு முருகன். அந்த மாலை ஓட்ட நாள்ல இருந்து ஒரு குழந்தை எப்படி இருக்கும், அதுக்கு கவலைகளை கஷ்டங்களை எதை பத்தியும் சிந்திக்காம ஒரு அழகான ஒரு அந்த ஒரு குணம் இருக்குல்ல, அதே மாதிரி குணம் முருகனை சுமந்த எல்லா முருக பக்தர்கள்ட்டையும் இருக்கும். எவ்வளவு பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் அது அதை எளிதா எதிர்த்து அதை அதுக்கு ஒரு தீர்வு கொடுத்துருவாங்க. மனக்கவலைய பக்கத்திலேயே கொண்டு வராது. இது இரண்டாவது மாற்றம். சரி, மூணாவது மாற்றம் என்ன அப்படின்னா, முருகனை சுமக்கிறதுனால எப்படி சொல்றது அப்படின்னா, வாசம், தெய்வ வாசம் இருக்குல்ல, விபூதி வாசம், அதே சமயம் சந்தன வாசம், பன்னீர் வாசம், பூக்கள் வாசம் நமக்குள்ள நம்மளுடைய உடல்ல நாம நுகர்ந்துகிட்டே இருப்போம், நமக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். விபூதி காலையில பூசியிருப்போம், இரவு தூங்கும் போது அதனுடைய நறுமணத்தை உணர்வோம், மறுநாள் காலையில குளிக்கிற வரைக்கும் அதனுடைய நறுமணத்தை. ஏன் அப்படின்னா அந்த உடலோட அந்த முருகன் முருகனை நாம சுமக்கிறதுனால அந்த மாலையில அந்த ஒரு அந்த ஒரு வாசனையானது, தெய்வீகமான அந்த முருகனை நினைக்கிற மாதிரியான வாசனைகள் அந்த மாலை நம்ம சுமந்திருக்க மாலை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். அது ரொம்ப நம்மளை சக்தியா நம்மளை உணர வைக்கும்.
நம்மளாம் நாமளே ஆஹா, நம்மளுடைய நிலை, நம்மளுடைய உடல், நம்மளுடைய மனம் இவ்வளவு அழகா இருக்கே அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு தெம்பை கொடுக்கும், தைரியத்தை கொடுக்கும். இது மூணாவது மாற்றம். சரி, நாலாவது மாற்றம் என்ன அப்படின்னா, சாதாரணமா போய் முருகனை பார்க்கறதுக்கும் மாலை போட்டு போய் ஏதாவது ஒரு முருகன் கோயில்ல போய் அவரை போய் நாம வணங்குறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கும். எப்படி சொல்றது அப்படின்னா, எல்லாமுமா அந்த முருகனை பார்க்கும்போது அவருடைய அவதாரங்கள் பல. எந்த அவதாரத்துல அவரை நாம போய் தரிசிக்கும் போது எந்த எல்லைகள்ல, அதாவது பழனி, திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், அது அது அந்த இடங்களை தவிர்த்து எந்த இடத்துல முருகன் இருந்தாலும் அவரை போய் அந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது அவருடைய முகம் நமக்கு மிகவும் நெருக்கமாக, நம்மை அவரு நமக்காக கண் கொண்டு நம்மை பார்க்கிற மாதிரியான ஒரு உணர்வு நமக்குள்ள கிடைக்கும். எல்லாத்துக்கும் கிடைக்கும். ஆனா இருந்தாலும் அந்த மாலை ஓட்ட அந்த அந்த முருக பக்தர்களுக்கு அதிகமாக கிடைக்கும். முருக நெருக்கமா, என்னுடைய தாய் போல, என்னுடைய தந்தை போல, என்னுடைய பிள்ளை போல, அப்படி ரொம்ப நெருக்கமா நாம அந்த இடத்துல அவருடைய முகத்தை, அவருடைய தரிசனத்தை நாம உணர்வோம். இது நாலாவது. சரிங்க, அஞ்சாவது என்ன அப்படின்னா, முருகனை சுமக்கிறதுனால எதிர்மறை சக்திகளோட எதுவாக இருந்தாலும், ஒண்ணு என்னுடைய உடல்ல, என்னுடைய எண்ணங்கள்ல, என்னுடைய நான் இருக்கிற இருப்பிடத்துல, நான் தொழில் செய்யற இடத்துல, எந்த இடத்துல எதுவாக எந்த ஒரு எதிர்மறை சக்திகளாக இருந்தாலும் எல்லாத்தையும் வாரி தொடச்சு வீசி வெளியெறிஞ்சிருவார். இது அஞ்சாவது. சரி, ஆறாவது என்ன அப்படின்னா, முருகனை நான் சுமக்கிறேன் அப்படின்னா, நான் ஒரு சாமியாடியா இருக்கேன் அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, என் மேல பேசுற சாமியை ஊக்கமா பேச வைப்பாரு. யாரு? முருகன். நான் ஒரு சாமியாடிங்க, என் மேல குலசாமி வருது, ஆனா நான் மாலை போட்டு முருகனுக்கு விரதம் பிடிக்கிறேன் அப்படின்னா, என்னைய தொடுற சாமி என்னைய கட்டி அணைக்கும். நான் வாய் திறந்து பேசல அப்படின்னாலும் என்னைய வாய் திறந்து பேச வைக்கும். அருள்வாக்கு பேசுற தெய்வமாக இருந்தா அதற்குரிய வெளிச்சத்தை கொடுக்கும். அதே சமயம் எப்படி சொல்றது, என்னுடைய தெய்வத்தை நானு எந்த அளவு நான் எவ்வளவுக்கு அதிகமா நெருக்கம் நெருங்க முடியுமோ அத்தனை வழிவகைகளையும் அவர் அப்ப அந்த ஈசன் ஈசனோட மய முருகன் நமக்கு செய்து கொடுப்பார். அவ்வளவு அழகா அந்த சாமியாடிகள் அவர்கள் மேல் வர்ற தெய்வத்தை அணுக முடியும், உணர முடியும், பேச வைக்க முடியும் முருகனோட அருளால். சரி, இது ஆறாவது. ஏழாவது என்ன அப்படின்னா, பாத யாத்திரை போகணும், முருகனுக்காக நான் பாத யாத்திரை போகணும் அப்படின்னா கஷ்டம், எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் என் உடல்ல எனக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்குங்க. உடல்ல ரத்த அழுத்தம் இருக்கு, ஆஹ் அதே சமயம் உடல்ல கை கால் வலி, எவ்வளவு பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நான் முருகனுக்காக நான் போறேன் அப்படின்னா எல்லாத்தையுமே எப்படி சொல்றது, காத்துல நான் நடக்கிற மாதிரி நான் நடந்தாலும் எனக்கு ஏற்படுத்துற வலிகளை கூட எனக்கு சுகமா மாத்தி கொடுத்துருவாரு. சுகமா மாத்தி கொடு வலிகளை அவர் வாங்கிக்கிடுவாருங்க.
நான் போறேன், ஒரு பெரிய அம்மா இருக்காங்க, வயசானவங்க, உடல் பருமனா இருந்தாலும் அவங்க நடந்து போவாங்க. அப்ப அவங்களுக்கு வலி இருந்தாலும் அந்த வலி அவங்க அவங்க அவங்களுக்கு தெரியப்படுத்த மாட்டார், அவர் வாங்கிக்கிடுவாரு. நீ வாத்தா, நீ வா அப்படின்னு கைபிடிச்சு நம்ம அழைச்சு போவார். அப்ப நம்ம கிட்ட இருக்கிற அந்த தாங்க முடியாத வலிகளையும் வேதனைகளையும் அவர் வாங்கி ஒவ்வொரு முருக பக்தர்களையும் காத்துல எப்படி ஒரு தூரியில ஆடினா நம்ம எப்படி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகருவோம், அது மாதிரி நம்மளை கைப்பிடிச்சு அழைச்சு போவார். பாத யாத்திரை போற பெருமக்கள் எல்லாரும் இதை உணர்ந்திருப்பாங்க, சத்தியமா உணர்ந்திருப்பாங்க. சரிங்க, இது ஏழு. எட்டாவது மாற்றம் என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது அப்படின்னா, நான் எனக்கு கல்வி, அதே சமயம் நான் செய்யற தொழில் எல்லாத்துலயும் விருத்தி, அதே சமயம் என் வீட்டுல இருக்கிற எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாத்தையும் சரி பண்ணி, நாற்பத்தி நாள் விரதம் பண்றேன், விரதம் பிடிக்கிறேன், முப்பது நாள் விரதம் பிடிக்கிறேன், இருபத்தோரு நாள் விரதம் பிடிக்கிறேன் அப்படின்னா அந்த இருபத்தோரு நாள்லையும் எனக்கு விருத்தியையும் வெளிச்சத்தையும் எல்லாத்துலையும் ஒரு ஊக்கத்தை எல்லாத்துலயுமே கொடுத்துருவாரு. எப்படி சொல்றது அப்படின்னா, என்னுடைய தொழில் முடங்கி கிடக்குங்க, சரியாயிரும். அந்த அந்த விரதம் முடிகிற முடிகிற நாட்களுக்குள்ள அது சரியாயிரும். எனக்கு ஒரு பொருளாதாரத்தை, அந்த ஒரு வசதியை, நான் செய்கிற தொழில ஒரு முன்னேற்றத்தை, விருத்தி எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. அந்த விரத நாட்கள்லயே அது சரியாயிரும். சரி, இது எட்டாவது. ஒன்பதாவது என்ன அப்படின்னா, என்னுடைய உடலை ரொம்ப ஆரோக்கியமா, எப்படி முருகன் எப்படி அவருடைய உடல், அவருடைய தேகம், அவருடைய பேரழகு, அவருடைய பாசம் எப்படி இருப்பாரோ அதே மாதிரியான ஒரு துளி, ஒரு ஒரு சாரலா நம்மகிட்ட கொடுத்துருவாரு. நாம பேரழகன் ஆயிடுவோம், நாம ஒரு அழகன் ஆயிடுவோம். மனதளவுல, உடல் அளவுல, சிந்த சிந்திக்கிற திறன் அளவுல, எல்லாத்துலயும் நமக்கு ஒரு அழகா நம்மை நாமே நேசிக்கும்படி நம்மை மாற்றி அமைத்து விடுவார் அந்த ஆறுபடையப்ப முருகன். சரிங்க, இது ஒன்பதாவது மாற்றம். பத்தாவது மாற்றம் என்ன அப்படின்னா, ஒரு தடவை போறதுக்கே முருகனுக்கு எனக்கு இவ்வளவு நன்மைகள் கிடைக்க, நான் அஞ்சு வருஷம் போகணப்பா, பத்து வருஷம் போகணப்பா, காலத்துக்கும் போகணப்பா, முருகனை வருஷம் வருஷம் நான் பார்த்தே ஆகணுங்கிற நிலைக்கு கொண்டு வந்துருவார். இந்த வருஷம் போனேன், ஒரு வருஷம் தான் நான் வேண்டியிருந்தேன், ஆனா நான் ஒரு வருஷம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் முருகனை அடுத்த வருஷமும் பார்க்கணும்னு என் உள்ள ஆசைப்படுது. மூணு வருஷமும் பார்க்கணும், அஞ்சு வருஷம் பார்க்கணும், ஏழு வருஷமும் பார்க்கணும், விடாம நான் முருகனை பார்க்கணுமப்பா, விடாம என்னால முடிஞ்ச ஒரு பயணத்தை நான் தொடங்கணுமப்பா அப்படிங்கிற மனநிலையே மாற்றி அமைச்சு விட்டுருவார். என் பிள்ளை எல்லாத்தையும் நெருக்கமா, எப்படி சொல்றது அப்படின்னா, எனக்கு நமக்கு ரொம்ப பிடித்தமான, நாம ரசிக்கிற மாதிரியான ஒரு ஒரு உருவமா, ஒரு பிம்பமா, ஒரு சக்தியா மாத்தி விட்டுருவார். அப்ப அவர் இல்லாம நான் இல்லை அப்படிங்கிற நிலைக்கு கொண்டு வந்துருவார். ஒரு தடவை போறவங்களையும் ஒன்பது தடவை வர வச்சிருவாருங்க. அது மட்டும் இல்ல, ஒரு தடவை போனாலும் அந்த முருகன் எங்கெல்லாம் இருக்காரோ அந்த இடங்கள் எல்லா இடங்கள்லையும் அவங்கள பயணிக்க வச்சிருவார். அதுதான் மிகப்பெரிய கிடைக்கிற சக்தி, மனிதர்களுக்கு பக்தர்களுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய சக்தி, முருகன் கொடுக்கிற சக்தி அதுதான். அதனால இன்னைக்கு நான் அறிஞ்சதை முருகனுக்கு மாலை போட்ட பக்தர்களுக்கு அவர்கள் உணர்ற இந்த ஒரு சில விஷயங்களை, மாற்றங்களை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். இக்கணத்துல அந்த ஆறுபடையப்பனை பரிபூரணமா வணங்கி இந்த பதிவை முருக பக்தர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.